ஒரு 30 நாளில் ரிசல்ட் வரும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சு டேப் ஒன்று வாங்கிக்கிங்க. வயிற்று பகுதியில் தொப்புளுக்கு மேலே என்ன அளவு இருக்குன்னு அளந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு 7 நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், 15 நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், 30வது நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். 100% சேஞ்ச் இருக்கும். அளவு குறையும், தொந்தியின் அளவு குறையும். கொள்ளு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. பொன்னாவாரை இலை பெரியவங்களை கேளுங்க, பாட்டியை கேளுங்க. ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. சின்ன வெங்காயம், சீரகம். உங்கள் உடம்பை ரொம்ப சீராக வச்சுக்கோங்க. அதையெல்லாம் சேர்த்து ஒரு துவையல் செய்யுங்க. டெய்லி காலையில் சாப்பிடும் பொழுது உணவுக்கு அந்த துவையலை சேர்த்து சாப்பிட்டு வாங்க. ஜஸ்ட் 7 நாள் நீங்கள் செயல்படுத்துங்க. இன்ச்சு டேப் எடுத்து அளந்து பாருங்கள், என்ன அளவு இருக்குன்னு எழுதிக்கங்க. 15வது நாளில் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், 30வது நாளில் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். அந்த கொழுப்பு கம்மியாக இருக்கும். இன்டர்னல் ஆர்கான்ஸில் இருக்கிற வாயுக்கள், கழிவுகள், குப்பைகள் சூப்பராக 7 நாள்லேயே வெளில வந்துடும்.